பாண்டியன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு பாண்டி, எனக்கு என்னமோ நிலாவுக்கு என் மேல காதல் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ போகும்போதே யோசிச்சுக்கிட்டே போனாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனால தானே கீழ விழுந்துட்டேன்னு சொன்னாங்க. அப்படி என்ன யோசிச்சிருப்பாங்கன்னு நான் சொல்லவா? இந்த சோழன் என்ன திடீர்னு விவாகரத்து குடுக்குறேன்னு சொல்லிட்டாரே, அது தப்பு. நம்ம இத்தன நாளா இவர்கிட்ட வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இவர் நிஜமாவே நம்மளுக்கு விவாகரத்து குடுக்கணும்னு சொல்லிட்டாரே அப்படின்ட்டு நிலா யோசிச்சுட்டே போயிருந்திருப்பாங்க. அதனால தான் அவங்க கீழ விழுந்திருக்காங்க அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டி இருந்துகிட்டு, ரொம்ப தான் ஆசைடா. இவர் விவாகரத்து குடுக்குறேன்னு சொன்னத அவங்க ஃபீல் பண்ணிட்டு போனதுனால விழுந்துட்டாங்க. இத நான் நம்பணும். ரோடு சரியில்ல. அதனால கீழ விழுந்திருப்பாங்க. இதுக்கு போய் நீ ரொம்ப யோசிக்காத அப்படின்னு பாண்டி சொல்றாங்க. உடனே சோழன் இருந்துட்டு, உனக்கு என் மேல பொறாம. அதனால தான் இப்படிலாம் சொல்ற. போடா அப்படின்னு சோழன் போறாங்க. உடனே சேரன் கிட்ட போயிட்டு, அண்ணே நான் சொன்னேன்ல, நிலாவுக்கு என் மேல காதல் வரும்னு சொல்லிட்டு, நான் விவாகரத்துக்கு சம்மதம் சொன்னோனே பார்த்தீங்களா, நிலா யோசிச்சுட்டே போயிருந்திருக்காங்க. அதனால தான் இப்படிலாம் ஆயிருக்குண்ணே. நிலாவுக்கு உண்மையிலேயே என் மேல காதல் இருக்குதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட போய் சொல்றாங்க. உடனே சேரன் அப்படி இருந்தா நல்லதுதான்டா. ஆனா உங்க 2 பேத்துக்கும் டிவோர்ஸ் நடக்கக்கூடாதுடா. நீங்க 2 பேரும் சேர்ந்து வாழணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேரன் வந்துட்டு கண்டிப்பா நடக்கும்ண்ணே. நான் நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க நிலா இருந்துகிட்டு இவ்வளவு அன்பா எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்கள விட்டு போகவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சோழன் காலையில நானே உங்கள போய் ஆஃபீஸ்ல ட்ராப் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு உங்களுக்கு எதுவும் வேலை இல்லையான்னு கேட்குறாங்க. இல்ல எனக்கு உங்கள ட்ராப் பண்றத விட்டா என்ன வேலைங்க? நானே உங்கள ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சோழன் சொன்னதும் நிலாவுக்கும் சந்தோஷம் சோழன் கூட போறது. இங்க 2 பேரும் ஜாலியா பேசிட்டு போறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.